நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனங்கே.
ஹலோ, நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனங்கே.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன் ஐயா.
ஆட்டம் பாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேன் ஐயா.
மோட்டரை விட்டிறங்கி வந்தேன் ஐயா.
மோட்டார விட்டெறங்கி வந்தேன் ஐயா.
அந்த முங்குடுமை செய்துக்கிட்டு வந்தேன் ஐயா.
வந்தேன் ஐயா.
சிரிக்க வைக்கும் நாட்டை செழிக்க வைக்கும் சீர்திருத்த கோமாளி வந்தேன் ஐயா. சிரிக்க வைக்கும் நாட்டை செழிக்க வைக்கும் சீர்திருத்த கோமாளி வந்தேன் ஐயா. நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா. வணக்கம் வணக்கம் வணக்கம், இங்க வந்திருக்கும் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்கு வந்திருக்கு எல்லோருக்கு வணக்கம்.
நல்லவரே வல்லவரே வணக்கம். நாய் நாட்டுப்பட்டு உள்ளவரே வணக்கம்.
நல்லவரே வல்லவரே வணக்கம். வல்லவரே வணக்கம்.
உண்மையாக பேசிக்கிட்டு நன்மையாக செஞ்சுக்கிட்டு உத்தமர வல்லூருக்கு வணக்கம். உண்மையாக பேசிக்கிட்டு நன்மையாக செஞ்சுக்கிட்டு உத்தமர வல்லூருக்கு வணக்கம். காதலிலே வெட்டுப்பட்டு கல்யாணம் செஞ்சுக்கிட்டு கச்சிதமா வல்லூருக்கு வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம், இங்க வந்திருக்கும் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
அப்பா அம்மா சொல்ல கேட்டு அழகின்ற ஏத்துக்கிட்டு அற்புதமா வல்லூருக்கு வணக்கம். அப்பா அம்மா சொல்ல கேட்டு அழகின்ற ஏத்துக்கிட்டு அற்புதமா வல்லூருக்கு வணக்கம். காதலிலே வெற்றி பட்டு கல்யாணம் செஞ்சுக்கிட்டு கச்சிதமா வல்லூருக்கு வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம், இங்க வந்திருக்கும் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏ வந்திருக்கு அனைவருக்கு வணக்கம்.
அப்படி வணக்கம் வணக்கம் வணக்கம், இங்க வந்திருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். அப்படி வணக்கம் வணக்கம் வணக்கம், இங்க வந்திருக்கும் எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹலோ, உங்க வீடு நல்லா இருக்கு, எல்லாருமே நல்லா இருக்கணும்யா.
அம்மா,
எல்லாருமே நல்லா இருந்தா தான் நாம நல்லா இருக்க முடியும்.
ஆரம்ப சுறுசுறுப்பா இருந்தா முடியிற வரைக்கும் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமாமா, எல்லாருமே ஆட ஆடும்போது சுறுசுறுப்பா இருக்கிறேன். ஆமா, அப்படி இருந்தா தான் எல்லாமே நல்லா இருக்கு.
இல்ல நாங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கிறோம்.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். என்னை பெற்ற தாய் குலமே, தந்தை குலங்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளைஞர்களே, மண்ணிலே பொன்னை விளைவிக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, அறிவில் சிறந்த பெரியவர்களே, செறிவில் சிறந்த செல்வந்தர்களே, அறிவு இல்லாதவனையும் அறிவில்லாதவனாக உருவாக்கும் ஆசிரியர் பெருமக்களே, கண்ணை இமை காப்பது போல காத்து வரும் காவல்துறை சார்பு அதிகாரிகளே, பல கலை வல்லுநர்களாக திகழ்வதற்காக படித்துக் கொண்டிருக்கும் மாணவ செல்வங்களே, இளம் சிங்கங்களே, என் தங்கங்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது பணிவான வணக்கம். நமஸ்தே, வந்தனம், வந்தனம், வந்தனம். நாடகம் ஆரம்பிச்சாச்சு.
ஆமா,
இந்த நாடகம் ஆரம்பிச்சு நாடகத்துல பவுனுங்கிற கோமாளி வந்துச்சு.
சரி.
இந்த நாடகம் என்பது சர்வசாதாரண கலை கிடையாது. இந்த நாடகம் என்பது இந்திரா வந்தது, சந்திரன் வந்தது, எம்ஜிஆர் வந்தது, ஆட்சி மனோரமா வந்தது, எம் கே தியாகராஜ பாகவத் வந்தது, டி ஆர் மகாலிங்கம் வந்தது, நம்ம முத்து சிரிப்பி வந்தது, ஆந்தக்குடி இளையராஜா வந்தது, இப்படி எண்ணற்ற கலைஞர்கள் வந்தது இந்த நாடக கலை. இப்படி இவ்வளவுதான்.
இவ்வளவுதானா?
இன்னும் எவ்வளவு எத்தனையோ லட்சம் பேர் இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்றோம். இதே நிறைய பேர் இருக்காங்க, அதுக்கு நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்றேன். ஆமா, அந்த நாடகத்துக்குன்னு அதீத சக்தி. சின்ன திரையா இருக்கட்டும், பெரிய திரையா இருக்கட்டும், ஹாலிவுட்டா இருக்கட்டும், ஹாலிவுட்டா இருக்கட்டும், எதா இருந்தாலும் நாடகத்துக்கு அதீத சக்தி இருக்கியா. ஆமா, என்னை பெத்த மக்க நாடகத்தை பார்க்க ஆண்களும் பெண்களும், என்னை பெத்த தாய்மார்களும், ஆமா மாமியார்களும் மருமகளும் எல்லாருமே ஒன்றிணைந்து நாடகத்தை பார்க்குறீங்க. அது மட்டும் இல்லாம இந்த சின்ன பையன், அடடா, உங்களை எல்லாம் பார்க்கும்போது படிக்க போற பையன் மாதிரியே தெரியல. இழுத்துக்கிருக்க நல்லா அப்படியே புழு புழுன்னு தான் இருக்கு. சந்தோஷமா இருக்கணும்யா. இப்ப ஒருத்தன் பந்தய மாடு மாதிரி ஒருத்தன் காணாம போனானே, எங்க வந்து எங்கடா சொல்லிட்டா நல்லா நாடா கொட்டாய் முன்னாடி வந்து விளையாண்டான்.
இந்த பிரதீப் ஆ
நல்லா விளையாண்டுக்கிட்டு தெரிஞ்சான். விளையாண்டுக்கிட்டு தெரிஞ்சவன் திடீர்னு காணான்.
ஆ
என்னடான்னு பார்த்தா இங்க முக்குளிச்சு அங்கே எதிர்க்கிறது, அங்கே முக்குளிச்சு இங்கே எந்திரிக்கிறது. இப்பவே இந்த வயசுல இப்படிதான் ஒரு மனுஷன் சுறுசுறுப்பா இருக்கணும். சுறுசுறுப்பா இருந்தா தான் நல்லா இருக்கு. ஆனா தாய் மனம் கேட்கல. அப்புறம் நம்ம பையன் எங்க போறானோ எங்கிட்டு போறானோ என்னன்னு தேடி வந்துட்டாங்க. தேடி வந்து அலௌன்ஸ் பண்ண சொல்லி பையனை கண்டுபிடிச்சாச்சு.
இப்ப தேட ஆரம்பிச்ச பையன் இன்னும் எத்தனை வருஷம் இருக்கு? இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்கணும் அவனை.
இருக்கட்டும், அடாடா இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் சொல்லிக்கொண்டு இப்பெல்லாம் ஆம்பளையாளுகளுக்கு பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது. ஏன் கிடைக்க மாட்டேங்குது? பெண்கள் ரொம்ப கம்மி. அப்பெல்லாம் எண்பது எண்பத்தாறுகள்லாம் பெண்கள் அதிகம். ஆண் பெண் சரிசமமா இருந்தாங்க. ஆண்கள் பாத்தீங்க அப்படின்னா பெண்கள் ஒரு பொண்ணு பார்க்கணுமா ஈஸியா பொண்ணு கிடைச்சிடும். உடனே பொண்ணு பார்த்தா பொண்ணு கிடைச்சிடும். ஆனா இப்ப கிடைக்கவே மாட்டேங்குது.
என்ன செய்ய போற?
என்ன பொண்ணு கிடைக்கலன்னா என்ன பண்றது?
நாக்க புடிங்கிருச்சா?
நாக்க புடுங்கிட்டு சாகவா? என்ன பொண்ணு கிடைக்கலன்னா அதுக்கு அதுதான் செய்யணுமா?
பொண்ணு கிடைக்கணும், அதைத்தானே செய்யணும். ஆமா,
நீங்க பேசுறது எல்லாம் டபுள் மீனிங்கா இருக்கு.
இல்லையா? அப்படித்தான் இருக்கணும்.
சரி சரி, இருந்துட்டு போகுது. எங்க ஊர்ல இப்படித்தான் ஒரு அம்மா எப்படியாச்சும் தன் மகனுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊரு ஊரா தெரிஞ்சாங்க. எப்படியாச்சும் பொண்ணு பார்த்துடணும், பொண்ணு பார்த்துடணும், பொண்ணு பார்த்துடணும்னு. அதே மாதிரி ஊரு ஊரா தேடி பொண்ணு வேணும் பொண்ணு வேணும்னு பையனை கூட்டிக்கிட்டு சொந்த வந்து அங்காளி பங்காளி எல்லாம் கூட்டிக்கிட்டு பொண்ணு பார்க்க போனாங்க.
சரி,
பொண்ணு பார்க்க போனா அங்கே போய் பொண்ணு பார்க்க போற இடத்துல பார்த்தா பொண்ணு எங்க என் மருமகளை பார்ப்பான், என் மருமக எங்கன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு இந்த பையனோட அம்மா அடுப்படி கட்ட வரைக்கும் போயிருச்சு.
போய் பார்த்தா இங்க மருமக இருந்துச்சு. மருமக இருக்கும், மருமகளை கையை பிடிச்சு கூட்டிட்டு வந்து, ஆத்தா தாயே புண்ணியவதி, நீ எங்க வீட்டுக்கு வரன, நீ எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா நாங்கெல்லாம் கொடுத்து வச்சவ. அந்த பாரு உட்கார்ந்துருக்கான் பாரு என் மயன், நாலு பேருக்கு அடுத்தது அஞ்சாவதா உட்கார்ந்துருக்கான் பாரு, அவன் தான் என் மயன். என் மயனை மட்டும் நீ பிடிச்சிருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லு, ஆடு பார்க்க வேணாம், மாடு பார்க்க வேணாம், கண்ணு பார்க்க வேணாம், வீடு வாச கூட்ட வேணாம், எந்த வேலையும் பார்க்க வேணாம், எல்லாத்தையும் மாமியா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு மாமியா சொல்ல.
எல்லாம் அவனே பாத்துக்கிறேன்.
மாமியா சொன்னாலும் மருமகனுக்கு மனசு இறங்கிருச்சு. ஆகா பரவாயில்லையே, அத்தை நல்ல அத்தையா இருக்கிறாங்களே, லைஃப்ல நல்லா செட்டில் ஆயிடலாம், நல்ல குடும்பமா அவர் இருக்கு அப்படின்னு பையனை பார்க்க. பையனை பார்த்தா பையன் பூசி முழுகிற மாதிரி வெளிநாட்டு வெளிநாட்டு மாப்பிள்ளை, நல்ல பணம் காசு எல்லாம். பையனை பார்த்தா நல்லா பார்க்க அழகா பார்வையா தெரிஞ்சிருக்கான். தெரிஞ்சோடனே மருமக இந்த மாமியா சும்மா விடல. அம்மா தாயே, என் மயனை பிடிச்சிருக்குன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு, எல்லாமே மாமியா நான் பாத்துக்கிறேன், வீட்டு வீட்டு வேலை எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன், நீ பிடிச்சிருக்கு மட்டும் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணி என் வீட்டுக்கு வந்துரு மருமகளேன்னு சொல்ல. பையனை பார்த்தாக்க பையன் பூசி முழுகிற மாதிரி பார்க்க பார்வையா இருந்தானே இந்த பொண்ணு சொல்லிருச்சு, உங்க பையனை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிருச்சு. சொன்ன உடனே உடனே நிச்சயம் பண்ணி கல்யாணம்லாம் ஆகி குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கு. குடும்பம் ஓடிக்கிட்டு இருந்தா மாமியா என்ன சொன்னுச்சு, நான் எல்லா வேலையும் பாத்துக்கிறேன்னு சொன்னுச்சுல்ல. மாமியா வீட்டு வேலையெல்லாம் எல்லா வேலையும் போட்டு இழுத்து போட்டு பார்க்க, சலுக்கு புழுக்கு கழுக்கு புழுக்கு சலுக்கு புழுக்குன்னு வீட்டு வேலையெல்லாம் ஒரு வாரம் பார்க்க, சலுக்கு புழுக்குன்னு ஆர்வ கோளாறுல பார்க்க. சரி, ரெண்டாவது வாரமும் மாமியா என்ன வீட்டு வேலையெல்லாம் போட்டு வச்சு பார்க்க. மருமகளை பார்த்து, ஆத்தா தாயே இந்த நீ படு, மாமியா நான் பார்த்துக்கிறேன், அட படுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது வாரமும் மாமியா வீட்டு வேலையெல்லாம் பார்க்க. யாருங்க படுக்கவா, அட வீட்டு வேலையை பார்க்க. மூணாவது வாரம் மாமியா வீட்டு வேலை பார்க்கும் போது மாமியா முக்கிருச்சு, முடியல, நாக்கு தள்ளிருச்சு, முடியல. நேரம் மருமகளை பார்க்க. மருமகளை அப்படி ஏற இறங்க பார்த்துவிட்டு, குடும்பத்துல லட்சணம் பூன்னு துப்ப. துப்பவும் உடனே மருமகளுக்கு கோவம் வந்துருச்சு. இங்க இருங்க, யாரை திட்டுறீங்க, யாரை பேசுறீங்க, நானும் இங்க பார்த்துக்கிட்டே இருக்கேன், வந்ததுல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், சாட சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கிறீங்க, சாட சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, யாரை இப்ப துப்புனீங்க அப்படின்னு சொன்னோன்னே உடனே மாமியா, ஆத்தா தாயே நான் ஒன்ன ஒண்ணும் துப்பல, உன்ட்டு இதை மூடு அப்படின்னு வாய மூடுன்னு சொல்ல. வாய மூடுன்னு சொன்னா ரெண்டு பேருக்கும் சண்டை நாறிடுச்சு. இந்த இருங்க, இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்க, என் அப்பா அத்தா என் அண்ணன் தம்பிக்கெல்லாம் தெரிஞ்சு நான் என்ன நடக்கும்னு தெரியுமான்னு இந்த மருமக சொல்ல. ஓ நொப்பனை நோத்தானே சொல்லிக்க, அவ செஞ்சு வச்ச சீர் வச்ச லட்சணம் மதத்துலன்னு சொல்ல. ரெண்டு பேருக்கும் சண்டை நாறிடுச்சு. அதாவது என்ன அப்படின்னா, மாமியாரும் மருமகளும் ஒரே தொழுவத்தில் கட்டப்பட்ட இரண்டு மாடுகள், எப்ப வேணாலும் முட்டிக்கலாம், குடும்பம்னு வரும்போது ஒட்டிக்கிறேன்னு. அதனால வெளியில தெரியாம குடும்பத்தை நடத்தி பத்தி ஆத்தா மாமியாக்கெல்லாம் அன்னைக்கு இருந்த மாமியா இல்லை இன்னைக்கு. ஆமா, அன்னைக்கு இருந்த மருமகளா இன்னைக்கு. அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மருமக பார்த்தா மாமனாரை பார்த்தா ஐயோ மாமா வர்றாங்களே அப்படின்னு சொல்லி ஒதுங்கி ஓடி ஒதுங்கிடுவாங்க. அதே மாதிரி குழந்தை வந்து ஐயோ பெரிய குழந்தை வர்றாங்க சின்ன குழந்தை வர்றாங்க அப்படின்னு. அன்னைக்கெல்லாம் மரும மாமியா என்ன பண்ணுவாங்க, ஐயோ என் மருமையா வர்றாங்களேன்னு ஒரு மரியாதை இருக்கு. இன்னைக்கு புருஷங்காரன் பொண்டாட்டியை கூப்பிடுறதோட மாமியாலதே பைக்ல ஏத்திட்டு போறான். சந்தையில காய்கறி வேணுமா, மாமியால முன்னாடி வந்து அப்படின்னு. பேங்களை நகை அடகு வைக்கணுமா, மாமியால பின்னாடி உட்கார வச்சு
ஓட்டிக்கிட்டு உடனே இவளை பார்த்து ஓட்டுங்க. யாரு மாமியா? இப்படி இருக்கு நீங்க குடும்ப உலக சூழ்நிலை என்று சொல்லிட்டு அத்தனை பேர் ஒற்றுமையோடு இருக்க. அதாவது என்ன பண்ணா புருஷங்காரன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போவான் கடைக்கு சாமான் வாங்க. போய் கூட்டிட்டு போய் என்ன பண்ண பொண்டாட்டி, ஏய் என்னடி நொக்காதி ஓடுமால ஒழுங்கு வாடிக்கிட்டு அப்படின்னு கடுமையா திட்டுவாங்க. அப்படியே பப்ளிக்கா ரொம்ப பந்தாவா பண்ணிக்கிறவான். அவன் தான் வீட்டுல அடி வாங்குவான் பொண்டாட்டிக்கிட்ட. ஏன் அப்படின்னா அது வெளியில தெரியாம நடத்துறது. அதனால வெளியில தெரியாம குடும்பம் நடத்த வேண்டும் சொல்லி அத்தனை அன்புள்ளதாலுக்கும் கோடான கோடி நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஹலோ, ஏ வந்தர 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 வந்தரந்தானுங்க. ஏ வந்தர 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 வந்தரதானுங்க. ஏ வந்தரதானுங்க. ஏ வந்திருக்கு அனைவருக்கும் வணக்கம் தானுங்க.
வந்திருக்கு அனைவருக்கும் வணக்கம் தானுங்க.
ஏ வந்திருக்கு அனைவருக்கும் வணக்கம் தானுங்க.
ஏ வந்து இருக்கு அனைவருக்கும் வணக்கம் தானுங்க.
அத்தனையும் கற்றிருந்த சபையின் முன்னாலே பாட அன்பை வந்தோம் ஆண்டவனின் கிருபையினாலே. அத்தனையும் கற்றிருந்த சபையின் முன்னாலே பாட அன்பை வந்தோம் ஆண்டவனின் கிருபையினாலே. குற்றம் குறை சிறிது பிள்ளை ஏதிருந்தாலே, குற்றம் குறை சிறிது பிள்ளை ஏதிருந்தாலே எனக்கு கொண்டனைக்க வேண்டும் உங்கள் குழந்தையை போலே, எனக்கு கொண்டனைக்க வேண்டும் உங்கள் குழந்தையை போலே. ஏ வந்தன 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 வந்தனதானுங்க, ஏ வந்தனதானுங்க.
ஏ வந்த வந்தன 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 வணக்கம் தானுங்க.
ஏ வந்திருக்கு அனைவருக்கும் வணக்கம் தானுங்க.
அனைவருக்கும் வணக்கம் தானுங்க.
கல்விக்கெல்லாம் முதல் குரு ஆனாதிபதி இந்த கலைவாணி நின்றதொரு ஞான சரஸ்வதி. கல்விக்கெல்லாம் முதல் குரு ஆனாதிபதி இந்த கலைவாணி நின்றதொரு ஞான சரஸ்வதி. பள்ளியிலிருந்து படிப்பதாக சொல்லுகின்ற செய்தி, பள்ளியிலிருந்து படிப்பதாக சொல்லுகின்ற செய்தி விரோதம் அணிந்து பாதம் எனக்கு நிகழம் தேதி. ஏ வந்தன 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 வந்தனதானுங்க. ஏ வந்தனதானுங்க.
தானுங்க.
ஏ வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானுங்க.
வந்திருக்கு அனைவருக்கும் வணக்கம்.
ஏ வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானுங்க. இன்றைய தினத்திலே இவரங்க மேடையிலே நடிக்கின்ற எங்களிலே பேச்சிலே அல்லது பாட்டிலே அல்லது நடிப்பிலே குற்றமுறை தென்பட்டால் குற்றமுறையை பொறுத்து குணத்தை மட்டும் கொண்டு உங்கள் வீட்டு பிள்ளைகளைப் போலவே எங்களுக்கெல்லாம் ஆதரவு வேண்டிக் கொண்டு திருச்சி மாவட்டம் மணிகண்டம் ஒன்றியம் அழுந்தூர் கிராமம் செட்டியூரணிப்பட்டி அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு இன்றைய தினத்திலே இவரங்க மேடையிலே கோவில் முன்பாக அமைந்துள்ள வண்ண மின்னொளி கலையரங்கிலே ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் மிக சிறப்பாக நடைபெறும். வள்ளி திருமணம் நாடகம் மிக சிறப்பாக நடைபெறும். மிக்க மகிழ்ச்சி. ஆமா, சென்ற இடமெல்லாம் வெற்றி பரிசு கொட்டி வரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அருமை அண்ணனுமாகிய நவரச நடிப்பரசன் நமது புதுக்கோட்டைக்கு பெருமை சேர்க்கக்கூடிய எஸ் எஸ் கலைவாணன் அவர்கள் இவர் அங்க மேடையிலே வேலன் வேடன் விருத்தனாக வர இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து குயில் போன்று தனி இனிய குரலால் செவிக்கினிய பாடல்களை பாடி முறையோடு பேசி நடிக்கக்கூடிய அருமை சகோதரமாகிய மங்கையர் ராசேஸ்வரி அவர்கள் இவர்கள் மடையிலே வள்ளியாக வர இருக்கிறார்கள். உம் அதனைத் தொடர்ந்து சொற்போர் அரசு, சொல்லில் வேந்தன், பேச்சுக்கு பேச்சு, வீச்சுக்கு வீச்சு, பாட்டுக்கு பாட்டு மிக நேர்த்தியாக அழகாக பாடி உங்களை எல்லாம் சொர்க்கத்தில் ஆழ்த்துவார். அந்த அளவுக்கு அப்படியே மயக்கி புரிவார் மனுஷனை. பாடக்கூடிய மரியாதைக்குரிய அருமை சகோதரமாகிய இசை அமுதம் நம்முடைய சேந்தாங்குடியை சேர்ந்த டி ஆர் மகாலிங்கம் அவர்கள் இவர்கள் மேடையிலே நாரதராக வர இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த நாடகத்திற்கு இசை அமைப்பாளர்கள் இருக்கக்கூடிய இசை சக்கரவர்த்தி இன்னிசை தென்னல் நமது புதுக்கோட்டை சேர்ந்த எஸ் செல்வராஜ் அவர்கள் இவர்கள் மேடையிலே ஹார்மோனியம் பின்பாட்டு இசைத்து காட்டுவார்கள்.
வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வீரமகள் திருசூலி, வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வீரமகள் திருசூலி, ஒற்றினையும் போக்கிடுவாள் குலதெய்வம் மாகாளி, குலதெய்வம் மாகாளி. கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி, கசிந்துருகு மனதினிலே இசைந்திருக்கு மகமாயி, கசிந்துருகு மனதினிலே இசைந்திருக்கும் மகமாயே மகமாயி.
நன்றி நன்றி. அதனைத் தொடர்ந்து மிருதங்க வித்வான் நமது கோவில்பட்டியை சேர்ந்த கே ஏ செல்வம் அவர்கள் இவர்கள் மேடையிலே மிருதங்கம், டோலக், தபேலா போன்ற வார்த்தைகளை முழக்குவார்கள். போட சொல்றேன், நொறுங்கு. நம்ம வாசிக்கிறதா வாத்தியா?
வண்டியை பார்த்து ஓட்டுங்க. மிருதங்க வாசிக்கிறதெல்லாம் சரிதான், ஆனா வாயில இருக்கிறத உதறி விட்டுறாமே. ஆமாம்மா, நன்றி. அதை தொடர்ந்து பலவாத்திய மன்னன் பலவாத்திய புகழ் மரியாதைக்குரிய அருமை அண்ணனுமாகி நமக்கு மதுரைக்கு பெருமை சேர்க்கக்கூடிய பலவாத்திய மன்னன் என் எஸ் எம் ராஜா அவர்கள் இவர்கள் மேடைகளே ஆள்ரவுண்டை சேர்த்து காட்டுவார்கள். சூப்பரியா, கைதட்டுங்க, கைதட்டுங்க. உங்க வீடு நல்லா இருக்க, அதை கைதட்டுங்க. அன்புள்ளங்களே கைதட்டுங்க. கைதட்டினா என்ன உங்களுக்கு என்ன என்ன குடியா முடிய போகுது? ஆமா ஆமா, கை.
அண்ணே ஆக சிறந்த கலைஞர் அண்ணே, சர்வசாதாரண ஆள்லாம் இங்க போடல. ஆமா, ஆக சிறந்த கலைஞர் அருமை அப்பாவுக்கு நன்றி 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 கடந்த வணக்கம் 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 என்று சொல்லிக்கொண்டு இங்கே அற்புதமாக இசை என்றால் தாயும் தந்தையும், தந்தை அதை இசைத்து வரக்கூடிய சதிமுத்வான் தயமுத்வான் மரியாதைக்குரிய அருமை அப்பாவுமாகி நமது பி மணிமுத்து அவர்கள் சீன் சீன் மற்றும் தாளத்தை மணிமுத்து. இது என்ன என்ன கோயில பொங்க வச்சுட்டு மணி அடிக்கிற ஒழுங்கா வாச்சா என்ன? ரொம்ப நல்ல பாடகர், பாடகர் ஒரு பாட்டு பாடுங்க. அது பாடு, அது பாடு. எத்தனை உனக்கு தெரியாதா? அண்ணே பாடுனே. மணிமுத்து அவர்கள் தாள கலைஞர் இவ்வளவு இப்பொழுது ஒரு பாடலை பாடுவார்கள். இன்னொரு நாளைக்கா என்ன பூதி வண்டி? அண்ணே பாடுனே பாடுனே. ஆமாமா சரி இருக்கட்டும், அதெல்லாம் டயத்தோட முடிச்சிடும் சொல்லிட்டாங்க. ஆமா நன்றி நன்றி கடந்த வணக்கம் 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 அப்படின்னு சொல்லிக்கொண்டு அதிநவீன நாடகம், கச்சேரி, மாநாடு, கல்யாணம், காதுகுத்து, முதலிரவு போன்ற மங்களகரமான சுப நிகழ்ச்சிகளுக்கு சிறந்த முறையிலேயே ஒலி ஒளி அமைப்பு பழனியப்பா சவுண்ட் சர்வீஸ் சேதுராப்பட்டி உரிமையாளர் தி பாபு நம்மளுடைய பழனியப்பா சவுண்ட் சர்வீஸ்க்கு கோடார கோடி நன்றி. அற்புதமான ஒளிபெருக்கி மேலே சொல்ற மக மன நிறைவாக இருக்கிறது. நம்ம கலைஞர்லாம் என்ன சொல்லிக்கிட்டேன், பழனியப்பா ஆடியோன்னா நல்லா அவ்வளவு சூப்பரா இருக்குமே அப்படின்னு. அதே மாதிரி நல்ல விதமாக இருக்கிறது. நன்றி நன்றி கடந்த வணக்கம் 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 அப்படின்னு கொண்டு ஆடல் அழகி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை நம்முடைய புதுக்கோட்டை சேர்ந்த வி கே மாயா அவர்கள் இவரங்க மேடையிலே டான்ஸ் அண்ட் காமிக்காக வர இருக்கிறார்கள்.
கட்ட புள்ள குட்ட புள்ள கரகமணி போட்ட புள்ள, கட்ட புள்ள குட்ட புள்ள கரகமணி போட்ட புள்ள, கண்ணங்குடி விழுந்த நில்லம்மா, நல்ல காரியமா இங்கு வந்து நில்லம்மா, நல்ல காரியமா இங்கு வந்து நில்லம்மா.
அது சரி. அடடடடா, கட்ட புள்ள குட்ட புள்ள கருவமணி போட்ட புள்ள, அது யாரு? இருக்கட்டும் ஐயா. ஆனா இன்னைக்கு தான் ஒரே சைஸா வந்து அமைஞ்சிருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏய் ஏய்,
நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏ ஏண்டா தம்பி, டேய் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், வந்தது வந்து சப்பிக்கிட்டே இருக்கேன், என்னன்னு கேட்டேன். ஏண்டா சப்புறாலும் எனக்கு ஒண்ணு வாங்கி தந்துட்டு சப்ப வேண்டியதானே அப்படியே? என்ன ஐயோ வேண்டாம் வேண்டாம், நான் சொன்னது வேற, நீங்க சொல்றது வேற. கூட்டு ஆமா, பொதுமக்கள் பக்த கொடிகள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். இப்படிக்கு ஊர் பொதுமக்கள் செட்டியூரணிப்பட்டி அத்தனை அன்புள்ள தாலுக்கு கொடான கொடி நன்றி நன்றி கடந்த வணக்கம் என்று கொண்டு எங்களுடைய நாடக கலைஞர்கள் அத்தனை அன்புக்கும் ஆமா உணவளித்த நம்முடைய செட்டியூரணிப்பட்டி ஊரார்களுக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் கோடான கோடி நன்றி. சிக்கன் வேணுமா, மட்டன் வேணுமா, என்ன வேணும் உங்களுக்கு? முட்டை வேணுமா, ரசம் வேணுமா, மோர் வேணுமா, வெங்காயம் வேணுமா, என்னென்ன வேணுமா அனைத்து சாப்பாடும் போட்ட எங்களது குடும்பத்தார்களுக்கும் செட்டியூரணிப்பட்டி கிராமத்தார்களுக்கும் கோடான கோடி நன்றி. நாடக கலைஞர்கள் அற்புதமான உணவளித்த குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய கிராமத்தார்களுக்கும் கோடான கோடி நன்றி நன்றி அருமையான உபச்சரிப்பியா.
அருமையான ஒரு உபசரிப்பு உபசரிப்பு. ஆஹா.
எதையோ மனுஷன் கஷ்டப்பட்டு என்னதான் இருந்தாலும் எதுக்கு? ஆமா ஆமா. அதே மாதிரி பக்கவாத்தியம் இசை அமைப்பாளர்கள் சார்பாகவும் ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். குடும்பத்தார்கள் மென்மேலும் வளர வேண்டும், ஊரார்கள் மென்மேலும் வளர வேண்டும். நன்றி நன்றி கடந்த வணக்கம் என்று கொண்டு இது போன்ற நாடகங்கள் எதுவாக இருந்தாலும் சிறந்த முறையிலேயே அமைத்து தரும் நல்லவர் வல்லவர் நமது நாடக அமைப்பாளர் மரியாதைக்குரிய நாடக உலக ஜாம்பவனாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கே என் ரவி பிரசாத் ராஜநடிகர் குருந்தூர் மற்றும் கே கோபால் வேடம்பட்டி. ஆமா, ரவி பிரசாத் அவர்களும் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் கே கோபால் வேடம்பட்டி இணைவ அணை இருவரும் இணைந்து இந்த நாடகத்தை வைத்திருக்கிறார்கள். அண்ணனுக்கு கோடானகோடி நன்றி நன்றி கடந்த வணக்கம் என்று கொண்டு உங்கள் முன்னாடி பவனாக நடித்துக் கொண்டிருப்பவன் நம்முடைய புதுக்கோட்டை நடிகர் சங்கத்தினுடைய எஸ் எம் ஆத்மநாதன் பவுன் அண்ட் காமிக் அடிய நான் தான் நான் தான் நன்றி. டான்ஸ்கார பிள்ளைய வர சொல்லிடுவான். ஆமா, அங்க வள வளன்னு பேசப்படாது என்று சொல்லிக்கொண்டு எங்க இந்த கூட்டத்துல இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கீங்கல்ல, எங்க வீட்டுல ஒத்த ரூபா கடை இல்லை, கடனே இல்லை அப்படிங்கிற ஆளுங்க மட்டும் கை தூக்கம் பார்ப்போம். அட கை தூக்கம் உங்க வீடு நல்லா இருக்கு. அறுபது வயசுக்கு மேல நீங்க கடை இருந்து உங்க மய உங்க மயங்க பாத்துக்கிறேன், கையை கீழே போடுங்க. எங்க கையை தூக்கம் பார்ப்பேன். என்ன அட ஐயா, அவர் ஐயா பத்து பேருக்கு சம்பளம் கொடுத்துருக்காரு, அவர் ஐயா கை தூக்க போறாரு. என்ன காரணம்? யார் கையை தூக்கல? நான் மதுரை தூக்குவேன், எனக்கு இருபது லட்சம் ரூபாய் கடையா இருக்கு. என்ன காரணம்? ஊர் ஊருக்கு ஒண்ணு வந்திருக்கியா லோனு, அதுவும் இந்த குழு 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 குழுவுல காசு வாங்கி செலவு பண்ணும் போது அப்படியே குழு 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 குழுன்னு இருக்கு. மாசம் மாசம் கட்டணும்னு நினைக்கும் போது அப்படியே புழு புழுன்னு தான் இருக்கு. அப்படியே வயிற்றுச்சல் இருக்கு. சம்பாதிக்கிறோம் சரி, அங்கே கொண்ட கொடுக்குறோம் சரி. குழுவுல காசு வாங்கும் போது நம்ம ஆளுக்கு என்ன சொல்லுவாங்க? எங்க அதெல்லாம் சரியா கட்டிடுவேன், ஒரு எண்பதாயிரம் ரூபாய் மட்டும் கொடுங்க, நல்லா இருப்பேன், இந்த மாசம் நான் சமாளிக்க முடியாது, ஒரு எண்பது ரூபா மட்டும் கொடுங்கிறது. உடனே எண்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வரும்போது என்ன நண்டு மீன் இறாலு என்னென்ன வீட்டுக்கு வாங்கணும் வாங்கிட்டு வந்துடுறது. மறு மாசம் வசூலுக்கு வரும்போது வீட்டை பூட்டிவிட்டு ஓடிடுறது. அங்கிட்டு ஓடிவிட்டு என்னாச்சும் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பேங்க்ல லோன் வாங்கும்போது என்ன பண்றது? அதெல்லாம் நான் சரியா கட்டிடுவேன் அப்படின்னு. அதே மாதிரி சரியா கட்டிடுவேன், அப்படியே கட்டிடுறேன் சரியா, அதெல்லாம் சரியா நான் கட்டிடுவேன், என்னை பத்தி கேட்டு பாருங்க அப்படிங்கிறது. கரெக்டா அந்த மாசம் வந்தோடனே வீட்டை பூட்டி விட்டு இல்ல மேனேஜர் வரும்போது ஓடிடுறது. ஓடிவிட்டு கடைசியில போய் கும்பிட்டு விழுறது, குறைக்க முடியுமா குறைக்க முடியுமா குறைக்க முடியுமா குறைக்க முடியுமா. அதாவது விரலுக்கேத்த வீக்கம், உள்ளதை வச்சா நல்லது பண்ண, நல்லதை வச்சா உள்ளது பண்ணணும் என்று சொல்லிக்கொண்டு அத்தனை அன்புள்ளத்தார்கள் மனமார்ந்த நன்றி என்று சொல்லிக்கொண்டு, இயற்கையோடு வாழப்பழக மனிதா மனிதா, இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா, செயற்கை தெரிவிப்போ அரிதா அரிதா, அந்த செயலை மறைந்திருக்கும் துயரம் பெரிதா, கிணற்று நீர் நஞ்சானது இன்று யாரால, பூமி எட்டு மலடானது இன்று யாராலே, காடு தந்த சீதனங்களை அழித்தது யாரு, காலநிலை கெட்டு போக காரணம் யாரு, எல்லாமே நம்ம தான். இயற்கையோடு வாழ பழகணும். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்த பத்தாது, ஒரு நபருக்கு ஒரு மரம் மரம் வளர்த்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும். எல்லாரும் மரம் வளருங்க, மரம் வளருங்க.
சரி சரி, ஆடி பத்தொன்பது. ஆமா, புலிகுத்தியான் தெய்வத்தின் அருளால் வருகின்ற ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி, ஆடி பத்தொன்பதுல அற்புதமான நாடகம் வள்ளி திருமண நாடகம் நம்முடைய புலிகுத்தியான் அருள்மிகு புலிகுத்தி கோவில் முன்பாக நம்முடைய ஆடி பத்தொன்பது வள்ளி திருமண நாடகம் மிக சிறப்பாக நடக்க இருக்கிறது. ஆடி பத்தொன்பது வள்ளி திருமண நாடகத்தை வந்து கண்டுகளிங்கள். நமது ஊரிலே வள்ளி திருமண நாடகம் மிக சிறப்பாக நடக்க இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு அத்தனை அன்புள்ள தரக்கு கோடான கோடி நன்றி நன்றி கடந்த வணக்கம் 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 வணக்கம். Hello hello hello. ராஜாவுக்கு ராசனாண்டா, எனக்கு மந்திரிங்கே யாருமே இல்லை. ராஜாவுக்கு ராஜனாண்டா, எனக்கு மந்திரிங்கே யாருமே இல்லை. அடுத்தவனே கெடுத்ததில்லை, அடுத்தவனே கெடுத்ததில்லை, வயிற்றுல தான் அடிச்சதில்லை.
உழப்பு நம்பி பொழைச்சிருக்கிறேன்
நான் உண்மையாக ஒரு ராஜாவுக்கு ராஜனாண்டா, எனக்கு மந்திரிங்கே யாருமே இல்லை. படித்தாலும் படித்தாலும் முட்டாளுன்னு பல பேரு சொன்னானுங்க, அதனால குத்தம் என்ன அண்ணாச்சி? படிச்சாலும் வேலை வெட்டி கிடைக்காத தேசத்தில அறிவாளி ஆனா மட்டும் என்னாச்சி? தொட்டு தண்டை பண்ணாமே தண்டை சோறு தின்னாமே என்ன போல போராடி இன்பம் வரும் உன்னோடு நல்லா கையும் காலும் மச்சானே எல்லாட்டும் பழுவடி மச்சாலே. அப்பவும் சொல்லுவேன் இப்பவும் சொல்லுவேன் எப்பவும் நகரும் ராஜாவுக்கு ராஜனா எனக்கு மந்திரிங்க யாருமே இல்லை. ராஜாவுக்கு ராஜனா எனக்கு மந்திரிங்க யாருமே இல்லை. தாயாட்டம் அன்பு வச்சா தம்பின்னு பாசம் வச்சா தாயாட்டம் வந்துடுவே முன்னாடி. எவனாச்சு வம்பிழுத்தா என் மேல கைய வச்சா எவனாண்டே வந்துடுவே முன்னாடி. வில்லனுக்கு வில்லன்னா வீரனுக்கு வீரன் தாண்டோ, சண்டைக்கிட்ட வந்தாங்க தோழ தட்டுற சூரந்தா.
ஏன் கண்ணீர் விடக்கூடாது?
ஆதாடி நம்ம
ராஜாவுக்கு ராஜா
எனக்கு மந்திருங்க யாருமே இல்லை. ராஜாவுக்கு ராஜனா எனக்கு மந்திரிங்க யாருமே இல்லை. அடுத்தவனே கெடுத்ததில்லை, அடுத்தவனே கெடுத்ததில்லை, வயிற்றுல தான் அடிச்சதில்லை, உழப்பு நம்பி பொழைச்சிருக்கேன்.
உழப்பு நம்பி பொழைச்சிருக்கிறேன்.
நான் உண்மையாக ஊரு ராஜாவுக்கு ராஜனா எனக்கு மந்திரிங்க யாருமே இல்லை. ராஜாவுக்கு ராஜனா எனக்கு மந்திரிங்க யாருமே இல்லை.